கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Jesus Christ Holy Ministry மூலியமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் என்ன காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், ஜெபிப்பது எப்படி? ஆம், நிறைய பேர் கேட்கிறார்கள், எப்படி ஜெபிக்கனும், ஜெபித்தால் என்ன நடக்கும், ஜெபிக்கும் போது என்னென்ன காரியங்களை கர்த்தர் செய்வார், நாம் ஜெபிப்பதினால் என்னத்தை பெற்றுக்கொள்வோம்? இப்படி நிறைய பேருக்கு சில கேள்விகள் உண்டு. நாம் எப்படி ஜெபிப்பது என்று தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறார்கள். சிஸ்டர், நான் எப்படி ஜெபிக்கணும் எனக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்கிறவர்களும் உண்டு. நாம் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்றாலே ஜெபிக்க வேண்டும். ஜெபம்தான் நமக்கு ஜெயத்தை தரும். நம்ம எது ஜெபத்தினால நம்ம என்னென்ன காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் பார்க்க போகிறோம். என்னத்தை நாம் ஜெ என்னத்தை நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம், என்ன காரியங்களை ஜெபம் செய்யும் என்பதை நாம் தெளிவாய் இந்த நாளில் நாம் பார்த்து அறிந்து கொள்ளலாம். ஜெபம் என்பது பார்த்தீர்கள் என்றால் நாம் கர்த்தரிடத்தில் கேட்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். ஜெபித்தால் நமக்கு கர்த்தர் இதை செய்வார், நாம் ஜெபித்தால் கர்த்தர் இந்த காரியத்தை நமக்கு கேட்டு நமக்கு பதில் கொடுப்பார், நம்ம கேட்கிற காரியங்களை எல்லாம் கர்த்தர் நமக்கு தருவார் அப்படின்ற எண்ணம் நமக்கு உண்டு. நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்மளுக்கு பதில் கொடுக்கிற தேவன், நாம் என்ன கேட்டாலும் அதை கொடுக்கிற தேவன் இயேசு என்று நாம் அறிந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நம்ம எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் என்று நாம் என் கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஜெபத்தில் எனக்கு இதை தாங்க ஆண்டவரே, இதை செய்யுங்க, என்னுடைய காரியங்களை நீங்கள் வாய்க்க பண்ணுங்க, எனக்கு வேலை தாங்க, எனக்கு குழந்தை தாங்க, வீடு தாங்க, காரு தாங்க, இதெல்லாம் நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இது மட்டும் ஜெபம் அல்ல. ஜெபம் நிறைய காரியங்களை செய்யும். ஆம், ஜெபம் இது மட்டும்தான் செய்யுமா? நம்ம கேட்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம், இது மட்டும்தானா ஜெபம்? கிடையாது. ஜெபம் இப்பேற்பட்ட எப்படிப்பட்ட ஒரு மனிதனையும் ஜெபம் மாற்றும். அவன் பாவத்தின் அடிமையில இருக்கலாம், மரிக்கிற தருவாயில இருக்கலாம், அவன் மிகவும் இழி இழிவான நிலைமையில இருக்கலாம். ஆனால் அந்த நபர் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாகவே அந்த ஜெபம் அந்த மனிதனை மாற்றும். ஆம், ஜெபத்துக்கு ஒரு மனிதனை மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. ஜெபித்தால்தான் நாம் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபி ஜெபம் வந்து நமக்கு விடுதலையை கொடுக்கும். பாவ பிடியிலிருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கும். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலையை கொடுக்கும். ஜெபம் நம்மை தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் மாற்றும். நம் வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு ஞானத்தை ஜெபம் கொடுக்கும், தெளிவு கொடுக்கும். நாம் என்ன செய்யணும் என்ற ஆலோசனைகளை ஜெபம் கொடுக்கும். ஜெபம் நம்மை பாதுகாக்கும். ஜெபம் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஜெபம் வந்து நம்முடைய காரியங்கள் எல்லா காரியங்களிலும் நாம் என்ன செய்யணும் என்பதை கர்த்தர் ஜெபத்தின் மூலமாய் நமக்கு ஆலோசனைகளை கொடுத்து நம்முடைய செவ்வையான பாதையில் நம்மளை நடத்துவார். நம் நம்ம ஜெபிக்கிறவர்களாய் மாறிவிட்டால் நம்முடைய பாதைகள் செவ்வையாகும். ஜெபம் நம்மை சுத்திகரிக்கும். ஜெபம் நம்மை சுத்திகரிக்கும், நம்மை பரிசுத்தமாக்கும். நம்ம ஜெபிக்க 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 ஒரு பரிசுத்தத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய நடைகளில் ஒரு பரிசுத்தம், நம்ம ந நல்ல ஒழுக்கங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நம்ம செய்ய வேண்டிய காரியங்களில் ஒரு பரிசுத்தம் காணப்படும். எல்லா காரியங்களையும் ஒரு மனிதனை மாற்றும் ஜெபம், மாற்றக்கூடிய வல்லமை ஜெபத்துக்கு உண்டு. ஆகையால தான் நம்ம ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும். ஜெபம் கர்த்தரிடத்தில் நம்ம பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நம்ம ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ளவே மாறுதல்கள் காணப்படும். ஜெபம் நம்மை சுத்திகரிக்கும். ஜெபம் சாப கட்டுகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்கும். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க அந்த ஜெபத்தின் வல்லமையினால மாந்திரிக கிரியைகளை நாம் எதிர்க்க முடியும். சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். பில்லி சூனிய கட்டுகளை எதிர்த்து நின்று ஜெயம் எடுக்க முடியும். ஆகையால் நாம் ஜெபிக்க வேண்டும். எதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால், இத்தனை காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தரிடத்தில் கேட்பதை மட்டுமல்ல, ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ள இவ்விதமான மாறுதல்கள் காணப்படும். ஜெபத்தின் வல்லமை மிக பெரியது. சாத்தான் வந்து ஒரு மனிதனை ஜெபிக்க விடவே மாட்டான். ஜெபம் சாத்தானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எந்த ஒரு மனிதனையும் ஜெபிக்க விடாத தடை பண்ணுகிறவன் சாத்தான். அவர்களை ஜெபிக்க விடாமல் தடை பண்ணுவான். ஏன்னா ஜெபித்தா அவர்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்வார்கள். ஜெபித்தால் எல்லா காரியத்தையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வார்கள் என்று சாத்தானுக்கு தெரியும். ஆகையால ஒரு ஊழியத்தில் பார்க்கும்போது ஊழியத்தின் வேலைகளை செய்வார்கள், ஊழியத்தில் ட்ராக்ஸ் கொடுப்பார்கள், சில காரியங்களை செய்வார்கள், அங்கு போவார்கள், இங்கு வருவார்கள், எல்லா வேலைகளையும் ஊழியத்தில் செய்வார்கள். ஆனால் ஜெபிக்கும் போது அவங்களுக்கு தடைகள் ஏற்படும். ஜெபிக்க முடியாமல் சாத்தான் தடை பண்ணுவான். அவர்களால் ஜெபிக்கவே முடியாது.
எல்லா காரியத்தை செய்வதற்கு அனுமதி கொடுத்தாலும் ஜெபிப்பதற்கு மட்டும் அவன் தடை பண்ணுகிறவனாக இருக்கிறான். ஏனால் ஜெபிக்க முற்பட்டால் ஒரு மனிதன் அவனால் சாதிக்க முடியும். ஜெபத்தினால இந்த உலகத்தையே அவனால் ஜெயிக்க முடியும்னு சாத்தானுக்கு தெரியும். ஆகையால தான் சாத்தான் ஜெபிக்கிறவர்களுக்கு தடைகளை கொண்டு வருவான். ஜெபிக்க விடாமல் தடை செய்வான். ஜெபிக்க நம்மளை விடவே மாட்டான் சாத்தான். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? நாம் ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், ஜெப வீரர்களாய் மாற வேண்டும், ஜெபித்து ஜெயம் எடுக்க வேண்டும் என்று கர்த்தர் நினைக்கிறார். ஆம், நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கணும் என்றால் வெளிப்படுத்தின விஷயத்தில் எவன் ஜெ ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என்று நாம் வாசிக்கிறது போல நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருந்தால்தான் முதலாவது நாம் அந்த ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நாம் மாற முடியும். ஆகையால் நாம் இந்த காரியங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்காக, இந்த காரியங்களிலிருந்து எல்லாம் நாம் விடுதலை பெறுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபத்தில் அநேக பிரிவுகள் உண்டு, அநேக ஜெபங்கள் உண்டு. இப்போ ஜெபிக்கும் போது பார்த்திங்கன்னா அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும். தனி தனி மனிதனாய் நம்ம நின்று தனியாக நம்ம தனிப்பட்ட ஜெபமாக நம்ம ஜெபிக்க வேண்டும். பிற்பாடு பார்க்கும்போது முழு இரவு ஜெபம் நமக்கு அவசியமாக இருக்கிறது. உபவாச ஜெபம் நம்ம ஜெபிக்க வேண்டும். முழங்கால நின்று நம்ம ஜெபிக்கலாம். முழங்கால நின்று நம்ம யுத்தம் செய்வது போல முழங்கால நின்று ஜெபித்தால் எல்லா காரியங்களையும் நம்ம ஜெயிக்க முடியும். முழங்கால நின்று ஜெபிக்கும் போது சாத்தான் உன்னை விட்டு ஓடி போவான். நீ முழங்கால் போடும்போதே உனக்கு ஜெயம் நிச்சயம் என்று சாத்தானுக்கு தெரிந்து போகும். முழங்காலில் நம்ம நிறைய காரியங்களை ஜெயிக்க முடியும். நம் வாழ்க்கையில் நம்ம ஜெயம் எடுக்கணும்னா நம்ம முழங்கால் போட்டு நேர் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறவர்களாய் நாம் மாறும்போது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். முழங்கால் போட்டு ஜெபிக்கிற ஜெய ஜெபத்தில் ஒரு பெரிய வல்லமை உண்டு. உபவாச ஜெபம் உண்டு, கண்ணீர் ஜெபம் உண்டு. விண்ணப்பங்களை நம்ம எல்லா காரியங்களையும் சில காரியங்களை எழுதி கர்த்தரிடத்தில் நம்ம விண்ணப்பங்களை செய்து கொண்டே இருக்கலாம். அப்படி அப்படிப்பட்ட ஜபங்கள் உண்டு. நிறைய ஜபங்கள் ஜபங்களை நம்ம நிறைய காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபங்கள் உண்டு. ஸ்தோத்திரம், நம் கர்த்தர் நமக்கு செய்த காரியங்கள் எல்லாம் நினைத்து ஸ்தோத்திரம் சொல்லி ஒரு ஜபம் செய்யலாம். வேதம் என்ன சொல்லுது? இடைவிடாமல் ஜெபிகள் என்று சொல்லுகிறது. இடைவிடாமல் எப்படி ஜெபிக்க முடியும்? நிறைய பேர் கேள்விகள் உண்டு. இடை இடைவிடாமல் எப்படி நம்ம ஜெபிப்பது? சில சிலர் என்ன பண்ணுவாங்க, அப்படி கேட்பாங்க. ஆனால் அந்த இடைவிடாமல் ஜெபிப்பதை வந்து பா பார்க்கும்போது நம்ம ஜெப சிந்தனையிலே இருக்கணும். நம்ம தூங்கும் போது, நம்ம சாப்பிடும் போது, நம்ம படுக்கும் போது, நம்ம நடக்கும் போது எல்லாம் அந்த சிந்தனைகள் ஜெபத்திலேயே இருக்கும்போது நம்ம நாம் வேலை செய்து கொண்டிருப்போம். நமக்குள்ளே இருக்கிற ஆத்துமா ஜெபத்தில் இருக்கும்.
நம்மள ஆத்துமால ஒரு ஜெபம் போய்கிட்டே இருக்கும். நம்ம ஆத்துமா ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த இடைவிடாமல் நம்ம ஜெபிச்சு கொண்டே இருக்கும்போது, ஸ்தோத்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நமக்குள்ளே இருக்கிற ஆத்துமா ஜெபித்திருக்கும். அது இடைவிடாமல் ஜெபித்து கொண்டே இருக்கும். அவ்விதமாக நம்ம தூங்கி கொண்டு இருக்கிற போல தான் தெரியும். ஆனால் நம்ம தூங்க தூங்கிட்டே இருந்தாலும் நமக்குள்ளே இருக்கிற ஆத்துமா விழித்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கும். அதுதான் இடைவிடாமல் ஜெபிப்பது என்று இவ்விதமான காரியங்களை கர்த்தர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். இவ்விதமான காரியங்களை நம்ம கடைப்பிடித்து அது படு அது போல நாம் ஜெபிக்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஏழு எட்டு வசனங்களை நாம் பார்க்கும்போது, அன்றியும் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதேயுங்கள். அவர்கள் அதிக வசன வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்கிறார்கள். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆம், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அளப்பாதேயுங்கள். வசனம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஜெபிக்கணும். எப்படி நம்ம ஜெபிக்கணும்? நம்ம ஜெபிக்கும் போது வீண் வார்த்தைகளை இது அது இதுன்னு போட்டு நிறைய காரியங்களை சொல்லி குழப்பி அந்த மாதிரி போட்டு நம்ம ஜெபிக்கக்கூடாதான். வீண் வார்த்தைகளை சொல்லி நம்ம ஜெபிக்கக்கூடாது. நம்ம எதுக்காக ஜெபிக்கணுமோ அதை மட்டும் ஜெபிக்க வேண்டும். என்ன காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோமோ அந்த காரியங்களுக்காக மட்டும் நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி நம்ம ஜெபத்தை நம் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா கேட்டு பதில் கொடுப்பார். ஏனென்றால் நாம் ஜெபிப்பதற்கு முன்பாகவே பிதாவாகிய தேவனுக்கு நாம் எதற்காக ஜெபிக்கிறோம் என்பது அவருக்கு தெரியும். நம்முடைய தேவைகள் என்ன என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நாம் நம்முடைய காரியங்கள் என்ன என்று அவர் நன்றாய் அறிந்ததினால அவர் ரெண்டு ஜெபத்துக்கு நம்ம என்ன ஜெபிக்க போகிறோம் என்பதை அவர் அறிந்திருப்பதினால நம்ம என்ன ஜெபிக்கணுமோ அந்த காரியங்களை மட்டும் சொல்லி ஜெபித்தால் கர்த்தர் நமக்கு பதில் கொடுப்பார். வீணான காரியங்களை பேசி வீணான நேரத்தை நாம் கழிக்கக்கூடாது. இப்பொழுது ஏன் இந்த மாதிரி நம்ம அப்போ ஜெபிக்காமே கர்த்தர் நமக்கு கொடுக்க மாட்டாரா? ஆனால் கர்த்தரை எதிர்பார்க்கிறார். நீ நம்ம கேட்கணும் அவரிடத்திலிருந்து, நம்ம கேட்டு அவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளணும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இப்போ தகப்பனார், நம்ம வீட்டில் இருக்கிற தகப்பனார் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா, நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்று அவர்களுக்கு தெரியும். அவருக்கு நன்றாய் தெரியும் நம் மகனுக்கு இது தேவை அது தேவை என்று நிறைய காரியங்கள் நமக்கு தேவையாக இருக்கும். ஆனால் தகப்பனார் என்ன பண்ணுவார்னா, தன் மகன் எதை கேட்கிறானோ பார்க்கலாம் என்று வெயிட் பண்ணுவார். அந்த தகப்பனார் வந்து தன் மகன் இதை கேட்டாக்கா அப்போ என்ன பண்ணுவார், அவர் செய்வார். அது போல தான் நம்ம வீட்டில் எப்படி நடக்குதோ அதே போல தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய பிதாவாகிய தேவனும் நாம் கேட்கணும் என்று ஆசைப்படுகிறார். நம்ம கேட்கும் போது அவர் நிச்சயமாகவே அந்த காரியங்கள் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார். ஆகையால் நம்ம வீணான வார்த்தைகளை பேசி வீணாய் நேரத்தை கழிக்காமல் கருத்தாய் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நாம் பார்க்கலாம்.
ஒன்று கொரிந்தியர் பதினாலு பதினைந்து வசனங்களை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனத்தில், இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். ஆம், நாம் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவோமா, கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவோமா? நாம் ஜெபிக்கும் போது எப்படி நம்ம ஜெபிக்கணும் என்றால் கருத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். அதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வீணாய் நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை போட்டு தேவையில்லாமல் நம்ம ஜெபிக்காதபடி நம்ம கர்த்தர் என்ன பண்ணுறா, கருத்தோடு நீ ஜெபி என்று சொல்லுகிறார். எலியா நம்மை போல பாடுள்ள மனிதனாய் இருந்தும் அவர் கருத்தாய் ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவர் கருத்தாய் ஜெபித்தார். சில நிமிடங்கள் ஜெபித்தார். வானத்திலிருந்து அக்கினி இறங்க செய்தார். அந்த ஜெபத்தினால வானத்திலிருந்து அக்கினி இறங்கினது என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், அவ்விதமான அரிய பெரிய காரியங்களை எல்லாம் அந்த நாளில் ஜெபத்தின் மூலியமாய் செய்தார்கள். கர்த்தரிடத்தில் கேட்டு அந்த காரியங்களை எல்லாம் செய்ய முடிந்தது. ஆகியால தான் இந்த நாளில் கூட நீங்கள் கருத்தாய் ஜெபித்தீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அவ்விதமான அற்புதங்களை செய்வார். நாம் கருத்தாய் ஜெபிக்க வேண்டும். நமக்கு என்ன வேண்டும் அதை மட்டும் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அதை மட்டும் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய காரியங்கள் என்ன, நம்ம வீட்டு காரியங்கள் என்ன, நம்ம யாருக்காக ஜெபிக்க வேண்டும், நம்ம எதை கேட்டு ஜெபிக்க வேண்டும், இதையெல்லாம் நாம் கர்த்தரிடத்தில் கருத்தாய் சொல்லி நாம் கர்த்தரிடத்தில் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது என்ற என்னவென்றால் ஆவியோடு ஜெபிக்க வேண்டுமாம். இந்த கருத்தாய் ஜெபிப்பது என்ன, ஆவியோடு ஜெபிப்பது என்ன நமக்கு தெரியுமா? கருத்தாய் ஜெபிப்பது என்றால் நம்ம கூட நம்ம வாழ்கிற நம்ம நம்ம கண்ணு முன்னாடி தெரிகிற காரியங்கள், நமக்கு என்னென்ன தேவை என்று நமக்கு தோணுகிறதோ அந்த காரியங்கள், நமக்கு மற்றவங்களுக்காக நம்ம என்ன ஜெபிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியங்கள், தேசத்துக்காக நம்ம என்ன ஜெபிக்கணுமோ அந்த காரியங்கள், இதெல்லாமே கருத்தாய் ஜெபிப்பது. ஆனால் நம்ம கண்ணுக்கு முன்பாக தெரியாதவைகள் இருக்கிறது அல்லவா, தெரியாத காரியங்கள், நம்ம கண்ணு முன்பாக தெரியாத காரியங்கள் இருக்கிறதே, அதான் ஆவியோடு ஜெபிப்பது. ஆவியானவரோடு நம்ம இணைந்து ஜெபிப்பது. நம்ம ஆவியோடு இணைந்து ஜெபிக்கணும். ஆவியானவர் நம்மோடு கூட இணைந்து ஜெபிப்பார். நம்முடைய ஆவியும் பரிசுத்த ஆவியானுடைய ஆவியும் இணையும் போது ஒரு ஜெபம் வரும். அந்த ஜெபம் தான் ஆவியோடு ஜெபிப்பது. அப்படி நம்ம ஜெபிக்க வேண்டும். அந்த ஆவியோடு ஜெபிக்கிற ஜெபம் கர்த்தர் வந்து நம்மளாம் அந்த மாதிரி ஜெபிக்கணும்னு எதிர்பார்க்கிறார். ஆகையால தான் சீஷர்களை என்ன பண்றாரு, நீங்க போய் காத்திருங்கள், பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுவதற்காக காத்திருங்கள் என்று சொல்கிறார். அந்த பரிசுத்த ஆவி ஒவ்வொரு மனிதரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவின் அபிஷேகம் நமக்கு தேவை. அந்த பரிசுத்த ஆவின் அபிஷேகத்தை பெற்று பரிசுத்த ஆவியானோடு இணைந்து ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் வல்லமை உள்ள ஜெபமாக இருக்கும். ஏனென்றால் அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம் தெரியுமா?
அது நம்ம கண்களுக்கு தெரியாத காரியங்களை ஆவியானவர் நமக்கு உணர்த்தி ஜெபிக்க செய்வார். இந்த ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் அட்மிட் ஆகியிருக்கார், அவர் மரணத்துக்கு போராடி கொண்டிருக்காருன்னா அந்த நபரை நமக்கு சொல்லி நமக்கு ஜெபிக்க வைப்பார். இந்த நா இந்த நாட்டில் இந்த காரியம் நடக்க போகுது, அதுக்காக நீங்கள் ஜெபிங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வைப்பார். சாத்தான் நமக்கு கண்ணிகளை வைத்திருக்கிறான், சாத்தான் நமக்கு போராட்டங்களை வைத்திருக்கிறான், சாத்தான் நம்மை சோதிக்க போகிறான். இவ்விதமான காரியங்கள் எல்லாம் நம்ம கண்களுக்கு தெரியாது. எப்போ சாத்தான் வந்து நம்ம போ நம்மக்கிட்ட நமக்கு சோதனைக்கு நேரம் வருவான், நம்மளை எப்போ சோதிப்பான், இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற காரியங்கள். இவ்விதமான ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற இந்த காரியங்களை ஆவியானவர் உணர்த்தி நமக்கு ஜெபிக்க வைப்பார். இதுதான் ஆவியோடு நம்ம ஜெபிப்பது. அதான் நம்ம கண்ணுக்கு தெரியாத காரியங்கள், ஆவியில் நடக்கிற காரியங்களை நாம் அறிந்து ஆவியானோடு இணைந்து ஜெபிக்கும் ஜெபிக்கணும். இதுதான் நம்ம ஆவியோடு நம்ம ஜெபிக்கிறது. ஆகையால் இவ்விதமாக நம்ம ஜெபிக்கும் போது நம்ம கர்த்தரிடத்திலிருந்து என்ன பண்ணலாம், சில காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜெபிக்க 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 ஜெபத்தின் வல்லமை நம்மளை நிரப்பும். ஜெபத்தின் வல்லமையினால் நம்ம நிரப்பப்படுவோம். ஆகையால் நம்ம கருத்தோடு ஜெபிக்கணும், ஆவியோடு ஜெபிக்கணும். இப்போ ச லூக்கால பார்க்கும்போது லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்களை நம்ம பார்க்கும்போது, சீமோனே சீமோனே, இதோ கோதுமையை சுளக்கினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். இயேசு வந்து பேதுருவை பார்த்து சொல்றாரு, சாத்தான் வந்து என்கிட்ட உத்தரவு கேட்டான், உன்னை என்ன பண்ணுமா, கோதுமையின் கோதுமையை சுளக்கினால புடைக்கிறது போல உங்களை புடைப்பதற்கு. இது வந்து பேதுருக்கு தெரியாது, இயேசுக்கு தெரியும். ஏன்னா அவன் உத்தரவை கேட்டு இருக்கிறான். ஆகையால் அவர் சொல்கிறாரு, பேதுரு என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பேதுருக்கு வந்து இயேசு இயேசு இந்த மாதிரி பேதுரு வந்து சாத்தான் வந்து இது மாதிரி செய்ய போகிறான் அப்படின்னு அது ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற காரியங்கள். ஆகையால் பேதுருக்கு அந்த காரியம் தெரியாது. ஆனால் இயேசு என்ன பண்ணுறாரு, அறிந்து சொல்கிறாரு. ஆகையால் உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். இயேசு சொல்கிறார், உனக்காக நான் வேண்டிக் கொள்கிறேன். அதான் பாருங்க, அதான் ஆவில நடக்கிற காரியங்கள். சாத்தான் எப்போது நம்மளை சோதிப்பான், எப்போது நம்மளை புடைப்பான், எப்படி நம்மளை சின்ன பின்னமாக்குவான், இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆகையால தான் நம்முடைய வாழ்க்கையை அவன் சிதைத்து போடுவதற்காகவே, நம்மளை விழுங்குவதற்காகவே, நம்மளை அழிப்பதற்காகவே வகை தேடிக்கொண்டிருக்கிறான். இதையெல்லாம் நாம் அறிந்து செயல்படணும் என்றால் நாம் என்ன பண்ணணும்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்ம பெற்று ஆவியில நிரம்பி நம்ம ஜெபிக்கணும். அதான் வசனம் சொல்லுது, நீ ஆவியோடும் உண்மையோடும் நீ ஜெபிக்கணும்னு சொல்லி, ஆவியோடும் நம்ம கருத்தோடும் நம்ம ஜெபிக்கணும்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஆகையால நாம அவனமாக ஜெபிக்கிறவங்களா நாம் இருக்க வேண்டும். ஆகையால தான் சில பேர் சொல்லுவாங்க, நம்ம இதெல்லாத்தையும் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பத்து நிமிஷம் நான் ஜெபிச்சு முடிச்சிடுறேன், நீங்கள் மணிக்கணக்கில் ஜெபிக்க சொல்கிறீங்க, மணிக்கணக்கில் நான் எப்படி ஜெபிப்பது, நான் எப்படி நான் ஜெபிக்க முடியும், என்னால் முடியல, பத்து நிமிஷத்துல எல்லா காரியத்தையும் நம்ம சொல்லி முடிச்சிடுறேன் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இயேசு சொல்கிறாரு, ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபிங்கன்னு சொல்லி. அந்த ஒரு மணி நேரம் கூட நம்மளால் ஜெபிக்க முடியலைன்னா அப்போது சாத்தானை நம்மளால் எப்படி ஜெயிக்க முடியும்? இந்த உலகத்தை எப்படி ஜெயிக்க முடியும்? நிறைய சோதனைகள், நிறைய போராட்டங்கள். கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை. ஜெபம் வந்து அந்த போராட்டங்களை ஜெயிக்கக்கூடிய ஆயுதம் நமக்கு ஜெபம்தான். அந்த ஜெபந்தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும். அந்த ஜெபந்தான், இந்த போ ஜெபமே போராடி ஜெபிக்கிற ஜெபம். நம்ம போராட்டத்துலேருந்து ஜெயத்தை பெறணுனாக்கா, அந்த போராட்டங்கள்லேருந்து நம்ம ஜெயம் பெற்றுக்கொள்ளணுனாக்கா நமக்கு ஜெபம் அவசியமாக இருக்கிறது. யாக்கோபு அப்படி தான் போராடி ஜெபித்து பெற்றுக்கொண்டார். அதே போல தான் நாமளும் போராடி போராடி ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். நம்ம எப்படி நம்ம எதுக்காக நம்ம அப்படி போராடணும் என்றால், நம்முடைய ஜெபம் மாம்சத்துக்குரியது அல்ல, அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய ஜெபமாக இருக்கிறது. சாத்தானுடைய சாத்தானுடைய தந்திரங்களை எல்லாம் நிர்மூலமாக்கக்கூடிய ஜெபமாய் நம்முடைய ஜெபம் இருக்கணும். சாத்தானுடைய அரண்கள் நிர்மூலமாக்கப்படணும். சாத்தானுடைய சிந்தனைகள், ஆலோசனைகள் எல்லாம் அபத்தமாகி போகணும். அவ்விதமான ஜெபமாய் நம்முடைய ஜெபம் மாற வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆகையால தான் நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். ஜெபம் நமக்கு ஜெயத்தை கொடுக்கும். ஜெபத்தினால முடியாத காரியம் ஒன்றும் கிடையாது. ஜெபத்தினுடைய ரகசியம் அது. நீ ஜெபித்தால் கர்த்தரிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளலாம். ஜெபத்தினால எல்லா காரியம் சாதித்து கொள்ளலாம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இனிமேல் ஒரு மணி நேரமாவது நான் ஜெபிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்கள் உண்டாக்குங்க. அந்த ஒரு மணி நேரம் ஜெபிக்க ஆரம்பித்தது பிற்பாடு நீங்கள் என்ன செய்யுங்க என்றால், மறுபடியுமா ஒரு ஒன்றரை மணி நேரம் நான் ஜெபிக்கணும்னு சொன்னீங்க, மறுபடியுமா ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஜெபிக்கணும். ஜெப நேரத்தை கூட்டிக் கொண்டே வாங்க. நீங்கள் ஜெப வீராங்கனைகளாய் ஜெப வீராங்கனைகளாய் மாறுவீர்கள். ஜெப வீரர்களாய் நீங்கள் மாறுவீங்க. அந்த மாதிரி கர்த்தர் உங்களை மாற்றுவார். நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அதான் அந்த ஜெபிக்க ஆரம்பிப்பது தான் மிக அவசியம். ஜெபத்தில் உறுதியாய் நிற்பது தான் மிக அவசியமாக இருக்கிறது. ஆகையால் நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களானாக்கா உறுதியாக நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஒரு மணி நேரம் நான் எப்படி ஜெபிப்பது என்று ஆலோசனை செய்கிறீர்களா? ஆம், ஒரு மணி நேரம் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். சிலர் என்ன பண்ணுவாங்க என்றால், ஸ்தோத்திர புக் எடுத்துகிட்டு போவாங்க, ஆயிரம் ஸ்தோத்திர பலிகளை சொல்லலாம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்லுது ஓகே தான். ஆனாலும் நீங்களே உங்களை ஒரு தனி அறையில் நீங்கள் தனிமையாக போய் நில்லுங்க. உங்களுக்கான ஜப நேரத்தை ஜப நேரத்தை நீங்கள் டிசைட் பண்ணுங்க. ஜப ஒரு இடத்தை நீங்கள் ஆயத்தப்படுத்துங்க. இந்த ஜப இடத்துல நான் ஜெபிக்கணும், டெய்லி இந்த இடத்துல நான் ஜெபிக்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் குறித்து கொள்ளுங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜெபிங்க. அந்த இடத்துல நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஜெபிக்கும் போது ஏதான தடைகள் இருக்கிறதா என்று பாருங்கள். சில செய்ய வேண்டிய காரியங்கள் ஏதாகிலும் இருக்கிறதா எல்லாவற்றையும் செய்துவிட்டு தடைகள் வராதபடி செல்ஃபோன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி கதவையெல்லாம் பூட்டி கொண்டு தனிமையாய் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. முதலாவது ஒரு பத்து நிமிஷம் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் ஸ்தோத்திரம் சொல்ல ஆரம்பிங்க. இயேசுனுடைய நாமங்களை சொல்லி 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 ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இயேசுனுடைய வல்லமைகளை, இயேசு செய்த காரியங்களை, இயேசு செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீங்கள் சொல்லி இயேசுகிட்ட நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. இப்படி சொல்லி சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ளவே ஒரு ஜெபத்தின் வல்லமை உங்களுக்குள்ளே இறங்கும். அப்படியா நீங்கள் ஜெபிக்க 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 ஸ்தோத்திரம் சொல்லி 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 கர்த்தருடைய நாமங்கள் உங்களுக்கு என்னென்ன வாயில வருதோ, என்னென்ன நாமங்கள் வருதோ, கண்களை மூடி தனிமையாய் தனிமையாக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் தனிமைப்படுத்தணும். உங்கள் ஆவி ஆத்மாவை நீங்கள் தனிமைப்படுத்தணும். உங்கள் ஆவி ஆத்ம சரீரத்தில் நீங்கள் தனிமையாக வரணும். உங்கள் எண்ணங்கள், உங்கள் ஆலோசனைகள், உங்கள் சிந்தனைகள் எல்லாவற்றையும் ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்தி அப்படியே அமைதியாக நீங்கள் கர்த்தரையே உங்கள் முன்பாக இருக்கிறார், இயேசு சிலுவையில் அறைந்த அந்த காரியத்தை நினைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைனாலும் இயேசு உங்கள் பக்கத்தில் நிற்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொண்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் தனிமையாக நீங்கள் ஒதுங்கி வந்து ஸ்தோத்திரங்களை சொல்ல ஆரம்பிங்க. இயேசுடைய நாமங்களை எல்லாம் சொல்லுங்க, அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் சொல்லுங்க. சொல்லி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிங்க. பத்து நிமிஷம் கடந்து போகும். மறுபடியும் இருக்கிற பத்து நிமிஷத்தில் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது தெரிந்த பாடல்கள் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு அடி பாடி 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 பாட்டில் அப்படியே நீங்கள் கர்த்தர்கிட்ட வாங்க. அதை பாடிக்கிட்டே கர்த்தர்கிட்ட வந்து அது ஒரு ஐந்து நிமிஷம் பத்து நிமிஷம் போனாலும் மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு செய்த காரியங்கள் இருக்கும். கர்த்தர் என்னென்ன காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்தார், என்னென்ன நன்மைகளை கர்த்தர் செய்தார், எல்லாவற்றையும் நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. இனி என்னென்ன காரியங்கள் செய்ய போகிறாரோ, உங்கள் தேவைகள் என்னவோ எல்லாவற்றையும் நீங்கள் சொல்லிக்கொண்டே வாங்க. இப்படியாவே நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவரை கழிச்சிடலாம். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எந்தெந்த காரியத்துக்காக ஜெபிக்கணுன்ற ஜெப குறிப்புகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு ஜெப அறைக்கு போகணும். இந்தந்த காரியங்களுக்காக நான் ஜெபிக்கணும். சும்மா தேவையில்லாமல் அதை இது இதுன்னு போட்டு குழப்பிக்கொண்டு இருக்காமல், தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி வீணாய் நேரத்தை கழித்து கொண்டு இல்லாமல், கருத்தாய் நீ எதுக்காக ஜெபிக்கணுன்ற ஒரு நாலு ஜெப குறிப்போ இல்லை பத்து ஜெப குறிப்போ இல்லை அஞ்சு ஜெப குறிப்போ எந்த எத்தனை குறிப்பு உங்களால் ஜெபிக்க முடியுமோ அந்த ஜெப குறிப்புகளை நீங்கள் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக அந்த காரியங்களுக்காக நீங்கள் ஜெபிங்க.
இந்த காலகட்டத்தில் எந்த நாட்டுக்காக ஜெபிக்க வேண்டும்? உன் குடும்பத்துக்காக என்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும்? உன்னுடைய குடும்ப காரியங்கள் என்ன? அது என்னென்ன காரியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும்? நீ ஆவிக்குரிய ஜீவிதத்தில் என்னென்ன பலப்பட வேண்டும்? கர்த்தர்ட்ட நீ என்ன பெற்றுக்கொள்ள நினைக்கிற? ஆவிக்குரிய ஜீவிதத்தில் நீ என்ன பெற்றுக்கொள்ள நினைக்கிற? இது எல்லாவற்றையும் நீ எழுதி ஜெப குறிப்பாக எடுத்துகிட்டு போய் நீ ஜெபிக்க ஆரம்பி. கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் உனக்கு ஈஸியாக கடந்து போயிடும். அந்த நான்கு ஜெப குறிப்பு, ஒரு ஆறு ஜெப குறிப்பு நீ எடுத்துகிட்டு போய் நீ ஜெபிக்கும் போது ஈஸியாக ஒன் ஹவர் உங்களுக்கு போயிடும். இப்படியே நீங்கள் ஜெபிக்க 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 உங்களுக்கு கர்த்தர் வந்து அந்த ஜெபத்தின் காரியங்களை தெரியப்படுத்துவார். நீ என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கணும்னு ஆவியானவர் உன்னோடு கூட இடைப்பட்டு அவர் ஜெபிப்பார். நம்முடைய ஆவியானவர் வாக்குக்கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறவர். ஆகையால் உன்னை இன்னும் ஜெபத்தில் வழிநடத்த அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். இன்னும் நீ ஜெபிக்க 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 கர்த்தர் உன்னை ஜெபத்தில் கொண்டு போய் கொண்டே இருப்பார். ஆகையால் நீங்கள் முதலாவது இவ்விதமாக நீங்கள் ஜெபிக்கணும்னு சொல்லி முன் வரும்போது ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல இருந்து நீங்கள் துவங்கி பாருங்க. கர்த்தர் உங்களை ஜெப வீரர்களாய் மாற்றுவார். நிச்சயமா நீங்க ஜெபிப்பீங்க. ஜெபிக்கிற ஒருத்தன் ஜெபிக்க முடி முற்பட்டு விட்டாலே போதும், அவன் ஜெயத்தை பெற்றுக்கொள்வான். சாத்தான் விடவே மாட்டான், யாரையும் ஜெபிக்க விட மாட்டான், ஜெபிக்க விடாமல் தடை பண்ணுவான். ஆனால் அந்த சாத்தானுடைய தடைகளை நிர்மூலமாக்குவது நீ ஜெபத்துல முன் முன் ஜெபிக்கணும் என்ற எண்ணங்களை கொண்டு நீ ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அதான் நீ ஜெபிக்க ஆரம்பித்து விட்டாலே நீ ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால இந்த நாளில் நீங்கள் ஒரு மணி நேரம் நான் ஜெபிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டு இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தரிடத்திலிருந்து அரிய பெரிய காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் வாழ்க்கை மாறும். நீங்க உங்களுக்குள்ள ஒரு மாறுதலை கர்த்தர் கொண்டு வருவார். ஜெபிக்கிற மனிதர்களிடத்துல சில காரியங்களை நீங்க பார்க்க முடியும். அவர்கள் முகத்தை பார்த்தாலே இவர்கள் ஜெபிக்கிறவர்கள் என்று சொல்லிவிடுவார்கள். அவ்வண்ணமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஜெபம்தான் நமக்கு பெரிய காரியங்களை கொண்டு வரும் கர்த்தரிடத்திலிருந்து. ஆகையால நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்தட்டும்.